ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, இந்த இயந்திரம் எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா, கடை வியாபாரம், வீடு வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா? வீடு மண் மணல், வீடு மணல் கல் வியாபாரம், மணல் வியாபாரம், ஜல்லி வியாபாரம் பண்ணுவாங்க. அதே சமயம் வீட்டிலையும் இதை மாட்டலாம். வீட்டில் பல துன்பங்கள் தோஷங்கள் இருக்கும், அதுக்கும் இதை இந்த இயந்திரங்களை பயன்படுத்தலாம். இந்த இயந்திரங்களை வந்து இந்த இயந்திரத்தை வந்து ஒரு கார் தகடில் வரையணும். கார் தகடுன்னு நான் நீங்கள் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இதை வரையலாம். இந்த இயந்திரத்தை வரைந்திட்டு உங்கள் வீட்லேயே கிணறு இருந்ததுனால் அந்த கிணத்துக்குள்ளே, அந்த கிணத்துக்கு பக்கத்தில் இந்த இயந்திரத்தை நோண்டி பிதைக்கலாம். இதை பிதைக்கிறதுக்கு முன்னால் அகல் விளக்கு, பொறி கொஞ்சம் பொறி க கடலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அகல் விளக்கு, வேப்ப எண்ணெய் கொண்டு தீபம் போட்டு இந்த இயந்திரத்துக்கு நூற்றி எட்டு உரு நீங்கள் கொடுக்கணும். மந்திர உரு வந்து நூற்றி எட்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு இதை வந்து கிணத்துக்கு அருகிலையும் புதைக்கலாம், குளத்துக்கு அருகிலையும் நீங்கள் இதை பொ புதைக்கலாம், சுடுகாட்டுக்கு போகிற வழியிலையும் இதை புதைக்கலாம். இதை புதைத்து ஐந்து நாளுக்கு அப்புறம் இதை புதைச்சிட்டு வந்துடணும். விளக்கு வச்சு தூப தீபம் காட்டி மஞ்சளால் இதை கழுவி, பசும்பாலால் கழுவி, பன்னீரால் கழுவி இந்த இயந்திரத்தை புதைச்சிடணும். புதைச்சிட்டு மந்திர உருவு கொடுத்துட்டு வந்துடுங்க. அஞ்சாவது நாள் நீங்கள் போயிட்டு மந்திர உருவு கொடுத்தா எடுக்கணும். நீங்கள் போய் டக்குன்னு போய் எடுத்துடக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணீங்களோ பொறிக்கடலை எல்லாம் வைத்து நீங்கள் பூஜை பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி விளக்கு எடுத்துகிட்டு போகணும். வேப்பெண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். நீங்கள் நூற்றி எட்டு உரு கொடுத்துட்டு இந்த இயந்திரத்துக்கு உள்ளே புதைச்சிருக்கீங்க. அந்த புதைச்சதுக்கு மேலே ஒரு அகல் வைத்து வேப்பெண்ணெய் ஊற்றி அதுக்கு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி கடலை பொறி கடலாம் கொஞ்சம் வச்சு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வச்சு பூஜை பண்ணிவிட்டு இந்த இயந்திரத்தை அஞ்சாவது நாள் தான் நீங்கள் எடுக்கணும். எடுத்துக்கிட்டு வந்து இதை மஞ்சள் பசும்பால் பன்னீர் விட்டு கழுவி இந்த இயந்திரத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா கடையில் மாட்டலாம். வியாபாரம் தொழிலுக்கு இதை இந்த இயந்திரத்தை நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இடம்லாம் விற்கிறாங்க இல்லையா, வாங்க விற்க அந்த மாதிரி உள்ளவங்க கடைங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். வியாபாரத்துக்கு சகல விதமான வேத வியாபாரத்துக்கும் இந்த இயந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எல்லா நன்மையாக இருக்கும். தூபதீபம் காட்டணும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தூபதீபம் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் குடும்பத்தில் குடும்பத்தில் வீட்லேயும் இதை மாட்டலாம். தோஷங்கள் விலகி போகும். கெட்டது கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் விலகி போகும். இதை செய்து பாரு செய்து பாருங்கள். ஏதோ ஒன்று செய்து பாருங்கள். ஒன்று ஒன்று நீங்கள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, நான் ஒன்று ஒன்றும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். நாங்கள் செய்ய செய்து கொடுக்குறத தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நான் எதையும் மறைக்கலை, மறைக்காமல் தான் நான் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். சரிங்களா? இதை கற்றுக்கிறவங்களும் இதை செய்யலாம். இதுக்கு உடல் கட்டு திசை கட்டு எதுவும் தேவையில்லை. சரிங்களா? பாருங்கள், புதுசாக கற்றுக்கிறவங்களும் நீங்கள் கற்றுங்க. ஆனால் குரு தீட்சை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. குரு தீட்சை உள்ளவங்க இதை செய்யுங்க. குரு தீட்சையை வாங்கினவங்க இதை செய்யலாம், தப்பு இல்லை. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். சரிங்களா? ஒன்று ஒன்றும் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு விட்டுறாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. சரிங்களா? கமாண்டில் கேட்குறது நியாயமாக கேளுங்க. நான் உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு நான் அந்த கண்டிப்பாக போடுவேன். சரிங்களா? ஓம் நம சிவாய, ஓம் காளி, ஓம் நம சிவாய.